சிவமங்கலம். புரிதலுக்கும் புரிதலின்மைக்கும் இடையில் ஓர் புதிர் போர். இதன் பேர் வாழ்க்கை என சொல்லப்படுகிறது குமரா. புரிதல், புரிதலின்மை, இடையில் புரியா புதிர் போர், இது வாழ்வென சொல்லப்படுகிறது குமரா. சத்தியம் சொல்கிறேன். இவனுக்கு நிறைய புரிந்திருக்கிறதாய் உணர்கிறான், நிறைய புரியவில்லை என்பதை புரிந்திருக்கிறான். இவ்விரண்டுமே தவறுதான் காண்குமரா. ஏன்னா இந்த களம் முழுக்க எதிர்காலம் ஒரு புதிர்காலம் என்று மொத்தத்தையும் புதிரில் மறைத்து வைத்திருக்கிறது. அணு அணுவாய் அது தன் ரகசியங்களை விடுவித்துக் கொண்டிருக்கிறது. அணு அணுவாய் அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆச்சரியங்களையும் இன்னும் எத்தனையோ இத்தியாதிகளை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது பார்க்குமரா. புரிதல் இங்க புவியினுடைய மூல பிரச்சனையே அதுவா இருக்கிறது பார். இப்ப இந்த சகத்தை சகம் சார்ந்தவைகளை அவன் புரிஞ்சுக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கான். இதுதான் நிஜமா இருக்கு. தன்னை இந்த உலகம் புரிஞ்சுக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கான். இது ஒரு பக்கத்து. ஆனா நிஜத்தில் இவன் இவனை புரிந்து கொள்ள வேண்டும். தன்னைத்தான் புரிந்து கொள்ளாதவன் இந்த சகத்தையும் புரிந்து கொள்ள முடியாது, தன்னை இந்த உலகத்திற்கும் புரிய வைக்க முடியாது. இதுதான் நிஜம். என்ன காரணம் அப்படின்னா, இது ஒரு மர்மத்தினால் கட்டமைக்கப்பட்டிருக்கும் மேடை. இங்கதான் இதனுடைய ரகசியம் இருக்கிறது. இந்த கணத்தை காட்சியை காட்டினது. கணத்தில் இவனுக்கு ஒரு சிந்தனையை தந்தது. அடுத்த கணத்தில் அது வேறு காட்டும். அதுதான் இங்க கணம் கணம் தான் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இலக்கு கணம் இலக்கணம் என சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கணத்தை மட்டும்தான் நீ யோகிக்க முடியும். அந்த கணமும் கடந்த அந்த கணமே கடந்தும் விடும். அப்ப நம்ம நம்மள இந்த உலகத்திற்கு புரிய வைக்கிறதுக்கு தான் பெரிய போராட்டமா இருக்கு. நீ எவ்வாறு புரிய வைப்பாய்? தன்னை புரிந்து கொண்டவன் தான் உன்னை புரிந்து கொள்வான்.
தனக்கு தன்னையும் புரியாது. இந்த சகத்தை மட்டும் எவ்வாறு புரிய வைக்க முடியும் என் செல்வங்களே? நீங்கள் ஒரு உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். நாம் நம்மை புரிந்து கொள்ளும் ஒரு வாழ்வியல் பயணத்தில், நெடும் பயணத்தில் இருக்கிறோம். நாம் நம்மை புரிந்து கொள்வதற்கான பயணம் இது. நம்ம மட்டும்தான் நம்மளை புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா எந்த களத்துல நம்ம எவ்வாறு இருப்போம்னு நமக்கு சொல்ல முடியாதுன்னு சொல்றேன். மேடையில் ஒரு சூளுரை, அங்க களம் காணும் பொழுதுதான் இவனே இவன் அறிவான், இவனுக்கும் தெரியாது. ஏன்னா இந்த உலகம் இவ்வாறு தான் கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றேன். அப்ப நான் அவரை புரிஞ்சிக்க முடியல, அவங்க நான் என்னை அவங்களுக்கு புரிஞ்சிக்க வைக்க முடியலன்ட்டு தான் இங்க பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. யாரும் யாரையும் புரிய வைக்க முடியாது, யாரும் யாரையும் புரிஞ்சிக்கவும் முடியாது. தன்னைத்தான் புரியாதவன் இந்த களத்தை புரிந்து கொள்வதில்லை. அவ்வாறு ஒருவேளை அவன் தன்னை புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா அவன் என்ன இந்த களத்தையும் இந்த களத்துல சார்ந்து இருக்கவங்களையும் புரிஞ்சுக்குவான்னா இவங்களை புரிஞ்சிக்கவே முடியாதுங்கிற ஒரு புரிதலுக்கு வந்துருவான். இந்த சகத்துல தன்னை புரிய வைக்கிற முயற்சியிலிருந்து தன்னை விடுவித்து தனக்குள் ஒரு சதானந்தத்தில் விட்டிருப்பான். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. புரின்னா ஒரு செயல், புரிசன். ஆம் செல்வங்களே. அதனால இங்க தன்னையும் தன்னுடைய வாதத்தையும் புரிய வைக்க முயற்சி செய்து தன் புரிதலை தொலைத்த பேர் கோடி கோடி பேர், மறந்து விடாதீர்கள். இவன் தன் வாதத்தை அல்லது தான் கொண்ட கொள்கையை புரிய வைக்கிறதுக்காக போராடி போராடி தன்னுடைய மூல புரிதலையே தொலைச்சிடுற மனிதன் தான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதனால் இந்த உலகத்திற்கு புரிய வைக்க முயற்சி செய்யாதீர்கள் என் செல்வங்களே. அவங்க பாவம், அவங்க வேற நிலையில இருக்காங்க, அவ்வளவுதான். ஏன்னா இந்த களத்துல தர்மம் என்னன்னா, பசித்தவன் தான் புசிப்பான். அந்த பசி நாட்டம் உடையவன் தான் அந்த ஓட்டத்தில் நிலை நின்று இருப்பான். அப்ப அவன் புரிஞ்சுக்கணும், அவனை புரிஞ்சுக்கணுன்ற முயற்சியில சென்று அவ்வாறு ஒடுங்கி அவன் கணம் கணம் தன்னை புரிதல்லையே தன் வாழ்வில் நெடும் பயணத்தை பயணிக்க முடியுமே தவிர இந்த உலகத்திற்கு நம்ம புரிய வைக்க முடியாதுங்கிற ஒரு பேர் உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். சில நேரங்களில் சில மனிதர்கள், பல நேரங்களில் பல மனிதர்கள், அவ்வளவுதான். இந்த களம் தான் தீர்மானிக்கும். அவனுக்குள்ள என்ன இருக்குன்னே நமக்கு தெரியாதுன்னு சொல்றேன். அங்க அவன் தன் உள்ளத்துல இருக்கிற இந்த உள்ளத்துல ஆழ கிடக்கிறதெல்லாம் என்னென்ன கிடக்குதுன்னு அவனுக்கு தெரியாது. ஆனா அது அந்த நேரத்துக்கு அது எழுந்து வரும். அப்பதான் அவனும் பார்த்திருப்பான். இப் இது எப்ப நம்ம இதயத்தில் விதைக்கப்பட்டதுங்கிறது கூட எனக்கு தெரியாது. ஏன்னா இவன் முழுசா மறதி நோயாளி. இவன் எதை எதை விரும்பி வச்சிருக்கான், எதை எதை பற்றி வைத்திருக்கான், எதை எதை கருதி வைத்திருக்கான், இதை எதை எதெல்லாம் தேவன் தனக்குள்ளார எடுத்து வைத்திருக்கிறாங்கிற உண்மையே தெரியாது. எடுத்து வைத்த இவன் எடுத்து வைக்கும் பொழுதே அதை மறந்துடுவான். ஆனா உள்ள போட்ட விதை மறக்காது. அந்த களம் வரும் பொழுது அந்த விதை மேலிருந்து வருகிறது. என் செல்வங்களே, இங்க யாரையும் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணாதீங்க. யாரையும் புரிய வைக்கணுங்கிற முயற்சியிலே இருக்காதீங்க. உங்களுடைய புரிதலை தொலைத்து விடுவீர்கள். வாழும் காலம் வரை உங்களை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக மட்டும்தான் இங்கு வாழ்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான நேரம் மட்டும்தான் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என் செல்வங்களே. அதனால புரிய வைக்க முயற்சி செய்யாதீங்க, உங்க புரிதலை தொலைச்சிருவீங்க. இது வரைக்கும் சேர்த்ததை தொலைச்சிருவீங்க, அவ்வளவுதான். ஆம் செல்வங்களே, ஏன்னா என் கேடை நான் அகற்றணும்னா நான் தன்னை அறியணும், தன்னை புரிஞ்சுக்கணும். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவிய ரெண்டு பேர் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. இப்ப தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. உன்னை புரிஞ்சுக்கிட்டீன்னா உனக்கு கேடு கிடையாது. ஏன்னா உனக்கு தெரியாது. இந்த பசி தாக சுக துக்க இன்னும் மன நோய் வாய்ப்பட்டவன். பசி வேளையில நீ ஒரு மாதிரி இருப்ப, உங்க தாகத்தின் வேளையில ஒரு வேலையா இருப்ப, இன்னும் உன்னுடைய உடல் சார்ந்த எல்லா தேவைகளின் வேலையிலையும் நீ வேற மாதிரி ஆயிருவ. அப்ப உன்னுடைய வெளிப்பாடே வேற மாதிரி ஆயிரும். பசி வந்தாவே பத்து மறந்து போயிரும், அவன் தன் நிலை இழந்துருவான். இது மாதிரி எத்தனை இருக்கு, அத்தனையிலும் அவன் தன் நிலை இழப்பான். அப்ப நூறு சதம் அவன் அவன் கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டான். எப்படி வந்து ஒரு மனிதனை தண்ணிக்குள்ளார அவன் திணித்து வைத்திருக்கும் பொழுது அவன் மூச்சு முட்டுகின்ற வரைக்கும் விட்டுட்டு அப்படி எடுத்துட்டோம்னா எப்படி அவன் பாட்டுக்கு ஆர்ப்பரித்து அங்கலாய்த்து பெரும் பிதற்றலில் அங்கு நிலை நின்று இருப்பானோ, அதுபோல இந்த பசி தாக சுக துக்க இருக்கு மன நோய் இத்தியாதி வேலைகளில் அவன் அவனும் தான் இருப்பான். அவன் யார் கட்டுப்பாட்டிலும் இருக்க மாட்டான், அவன் கட்டுப்பாட்டிலே அவன் இருக்க மாட்டான். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. நீங்கள் பைய புரிந்து கொள்ளுங்கள். செல்லும் அளவு செலுத்துமின் சிந்தையை. உனக்குள்ள ஒரு பூனைக்குட்டி ஒண்ணு இருக்கு. அந்த பூனைக்குட்டியை நீ தெரிஞ்சிக்கவே முடியாது. கண்ணுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிறது, காணும் கண் தன்னை காணா. அந்த பூனைக்குட்டி தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. எப்ப வெளியே வரணும்னு நமக்கும் தெரியாது. அதனால ஏன்னா இங்க உடம்பு இருக்கு, இந்திரியாதிகள் இருக்கு, ஞான இந்திரியங்கள் இருக்கு, இன்னும் கர்மேந்திரியங்கள் இருக்கு, இன்னும் எல்லாம் இருக்கு. அது எல்லாத்தையும் எடுத்து அதை போட்டிக்கும். அந்த தேவையை மட்டும் சுகித்து கொண்டிருக்கும். ஆமா, அது நம்மள நூறு சதம் உணர்வுகளுக்கு அடிமைப்படுத்தி அதற்காக நம்ம கிட்ட வேலை வாங்கிட்டு அதற்கு பின்புலத்துல இருந்து அதை சுகித்துட்டு உனக்கு முதுமையையும் நோயையும் வலியையும் காயத்தையும் அங்க நரகத்தையும் தரும். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. அந்த அகப்பூனையினிடத்தில் எச்சரிக்கையா இருங்கள். அதை பார்த்துக்கிட்டே இருங்க.
அது ஒண்ணு இருக்கு, மனக்குறையோட ஒண்ணு இருக்கு. இந்த உணர்ச்சிகளுக்கு உணர்வுகளுக்கு இந்த கீழான இயல்புகளுக்கு அடிமைப்பட்டு உன்னை கருவியா வைத்து அது உண்டு கொழுத்து கொண்டிருக்கிறது. அதை புரிந்து கொள்ளுங்கள். அதை தான் புரிஞ்சுக்கணும், நூறு சதம் புரிஞ்சுக்கணும். அப்ப அதை நான் புரிஞ்சுக்கிறதுனா என்னன்னா, அந்த இயல்பை நான் உற்று நோக்கிறது, அத அது அந்த அந்த இடத்துல அது பலகீனப்பட்டிருக்குன்னு உற்று நோக்கிறது. உன் உடன் naalvar இருக்கிறார்கள். இங்கு நம்ம மத்திமத்தில் இருக்கும் ஒரு பொருள் களவு போய் கொண்டிருக்கிறது, யாருன்னு நமக்கு தெரியல, முடிஞ்சிருச்சு முதல்ல. ரெண்டாவது, களவு போறதே நமக்கு தெரியல, நிறைய பொருள்கள் இருக்கிறதுனால நமக்கு அது தெரிய மாட்டேங்குது. அப்ப கணக்கு பார்க்கும்போது களவு போகுதுன்னு தெரியுது, ஆனா யார் செய்யறான்னு தெரியல. கணக்கு பார்க்காத போது இது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும், அகம் அது பாட்டுக்கு அது கையாண்டுகிட்டே இருக்கும். இப்படி இங்கு களவாடப்படுகிறதுங்கிற உண்மை தெரிஞ்சிட்டதுக்கு மட்டும் அதனோட அளவு குறையும். ஏன்னா இதுக்கு முன்னாடி தெரியாம இருந்துச்சு, இப்ப தெரிஞ்சிருச்சு. அப்ப அவன் என்ன பண்ணுவான், அந்த அகத்துக்குள்ள இருக்க கள்ளம் என்ன பண்ணும் அப்படின்னா, அது இறுதி வரைக்கும் உங்ககிட்ட நடிச்சுக்கிட்டே இருக்கிறது தான். ஆமா, அவர் சிறப்பா நடிச்சுக்கிட்டு இருப்பார், நல்லவன் மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருப்பார். ஆமா, அப்ப நம்ம காணாத போது, யாரும் இல்லாத போது களவாடுவார். சிறப்பு. அந்த நபர் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அவரை நம்ம உற்று நோக்க தொடங்கிட்டோம் அப்படின்னா, அவர் கிட்டத்தட்ட அவர் தன்னுடைய களவு களவு சுபாவத்தை விட தொடங்கி விடுவார். இல்ல நம்ம எப்ப கவனிக்கலையோ அப்ப களவாடணும்னு நினைப்பார். அப்ப நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கோம். இதுக்கு முன்னாடி அது சர்வ சுதந்திரமா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. நம்ம அகத்துக்குள்ளார ஒரு கீற்று அது பாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது, அது பாட்டுக்கு கண்டதையெல்லாம் கொண்டு கொண்டு இருந்தது. நம்ம இவர்தாங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். ச குற்றம் சாட்டல, அவர் மேல பிழை இல்லை, நம்ம புத்தியிலையும் பிழை இருக்கு, நம்ம மனசுலயும் பிழை இருக்கு. அது வாய்ப்பு வந்தது, அது பயன்படுத்திக்கிட்டது. நம்ம மனசுக்குள்ளார இருக்கிற சில கீற்றுகள். அப்ப உற்று நோக்கிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு இன்னும் அறிவிக்கல, முடிஞ்சிருச்சு. நீ கண்டு கொண்டிருக்க கண்டு கொண்டிருக்க இனி வந்து இவன் பார்வையவே திருப்ப மாட்டான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடக்கும் பொழுது அவன் தன் களவு சுபாவத்தையே விட்டு விடுவான். நம்ம புரிஞ்சுக்காம ஒருத்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா, உணர்ச்சிக்கு அடிமைப்பட்டு நான் எனதுங்கிறத அடிமைப்பட்டு இன்னும் சில நான் எனது என்னுடையது அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்க அங்க ஒரு சுயநல பேர்வழி இருக்கிறார். அவர் மட்டும்தான் இருப்பார், அவரை தவிர வேற யாருமே அவருக்கு எதிரி தான். முடிஞ்சிருச்சு. அப்ப நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற கல்வனை.
அவன் எதை வேணாலும் செஞ்சிருவான், லாபம் கருதி எதை வேணாலும் செய்திருவான். ஏன்னா இந்த உலகம் அது அவ்வாறு உலகம் கிடையாது, சும்மா அது பாட்டுக்கு வாழ்ந்துட்டு போயிடும். இந்த இந்த தேகத்தோட நம்ம முடிஞ்சிருச்சு நம்ம வாழ்க்கை. அறிந்தோ அறியாமலோ நம்ம செய்ததற்கு தான் இந்த பிறவி விளைந்து கிடக்கிறது. இந்த பிறவியினுடைய லட்சணம் நமக்கு என்னன்னு தெரியாது, அவ்வளவுதான். நம்ம விரும்பி கேட்டுவிட முடியாத இந்த பிறவி. அப்ப ஏதோ விதைச்சதுக்கு தான் இப்ப இது விளைஞ்சிருக்கு. இப்ப நெஞ்சறிந்து நம்ம சில அகப்புற கேடுகளை சுய நலத்திற்காக சில உணர்வுகளுக்காக செய்துவிட்டால் அதற்காக மீண்டும் வைக்கப்படும். போதும் இந்த பிறவி. முடியேன் இனி பிறவேன் பிரின் மூவேன் பெற்றம் ஊர்தி புடியேன் பல பொய்யை உரைப்பேனை குறிக்கொண்டீர் செடியார் பெண்ணிற் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்டுறையுள் அடிகேல் உனக்காளாயினி அல்லேன் எனலாம். கூறுபவர் சுந்தரமூர்த்தி நாயனார். மறந்துடாதீங்க. ஆமா, நமக்குள்ள அந்த இயல்பு இருக்கு, நமக்குள்ள ஒரு நாய் புத்தி இருக்கு, நமக்குள்ள ஒரு கேடு புத்தி இருக்கு. நம்ம அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டா முடிஞ்சிருச்சு. இன்னும் நீ இந்த பிழையவே உணரல, அடிப்படை ஞானத்தையே அடையல, அடிப்படை தன்மையே உணரல, அடிப்படை அறியாமையே நீ உணரல அப்படின்னா நீ ஒரு பெருமையை அடைய போறதே கிடையாது, ஒரு அறிவை அடைய போறதே கிடையாது. பிச்சை பாத்திரத்தில் முன்னமே பல குப்பைகள் இருந்தா பிச்சை போடுற ஞானாசிரியர் கூட பிச்சை போடுவதில்லை. இங்க அவன் நிறைய குப்பைகளை வைத்திருக்கான். அப்ப என்னுடைய பாத்திரம் வெற்று பாத்திரமா இருக்கணும். முதல்ல உன்னுடைய தகுதி இன்மையை உணரணும், தகுதி இன்மையை உணரணும், உனக்குள்ள இருக்கிற பொய்யை உணரணும், உனக்குள்ள இருக்கிற நாய் புத்தியை உணரணும், உனக்குள்ள இருக்க குரங்கு புத்தியை உணரணும், உனக்குள்ள ஒரு மாடு இருக்கு அதை உணரணும், உனக்குள்ள ஒரு சினமெனும் சீரும் நாகம் இருக்கு, சட்டுன்னு தொட்டுன்னு எந்திரிச்சு எதிரில் இருப்பவரது கன நேரத்துல துன்பப்படுத்துறது இல்ல. அந்த பிள்ளைகளை முதல்ல உணரணும். இங்க வனத்தில் திரியும் எல்லா மிருகங்களும் உன் மனம்தனில் திரிகிறது. மறந்து விடாதே மனிதா, மறந்து விடாதே. ஆமா, அறியாமையை அறிவை கொண்டுதான் நிரப்பணும், பொறாமையை பெருமையை கொண்டுதான் நிரப்பணும். இந்த தன்மைகளை முதல்ல புரிஞ்சுக்க. இப்படியெல்லாம் பல இழி குணங்கள் நமக்குள்ளார இருக்கு. இதற்கு அதிகாரி நானான்னு கேட்டால் நான் இல்லை, என் சர்க்குருவிடம் கேட்டேன். என் குருநாதா, இல்லை குமரா, நன் நெல் வேண்டி நான் விதைத்தேன், ஆனால் களையை இந்த மண்ணே விதைத்தது குமரா. முடிச்சிட்டார்.
அப்ப நீ வேண்டும்னு நீ நல்லதை விதைத்தாலும் இந்த மண்ணிலிருந்து அந்த கலை தோன்றும். இந்த இயல்பை முதல்ல புரிஞ்சுக்கணும் மனுஷன். சும்மா நான் பாட்டுக்கு நான் யார் தெரியுமா, நான் வந்து சத்தியவான் சாவித்திரியோட சித்தப்பா விட்டு புள்ளன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறது இல்ல. உனக்குள்ள தோன்றின கல்மசங்கள், தீமைகள், கலைகள் உன் மனதே தோற்றுவிக்கும். ஏன்னா இதுக்கு ஒண்ணுமே தெரியாது, கண்டு பழகினது. ஏன்னா இங்க இருக்கிறத சுத்தி கேடுகள்னா உனக்குள்ள மட்டும் எப்படி உயர்வானதா தோன்றும்? இங்க ஒரு லாபம் கருதின ஒரு சந்தை போக்கு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதிர்ஷ்டத்தை விரும்பும் மனிதர்கள், குறுக்கு போக்க விரும்பும் மனிதர்கள், உழைப்பை வெறுக்கும் மனிதர்கள், உழைப்புக்கேற்ற ஊதியத்தை விரும்பாத மனிதர்கள். எப்படியாவது அங்க வந்துடாத, இங்க வந்துடாதா, அவர் தயவால வந்துடாத, இவர் தயவால வந்துடாத, இது என்னது? இது இது நூறு சதம் களவுதான் என் செல்வங்களே, மறந்து விடாதீர்கள். உனக்கு அளக்க வேண்டியவன் அங்கிருக்கிறான், அவன் அளப்பான். நீ அவனிடத்தில் பணிபுரிந்து கொண்டிரு. அதற்கு முன்னாடி உனக்குள்ள இருக்கிற அகக்கேடுகளை புரிந்து கொள். அவனை தான் புரிஞ்சுக்கணும். ஏன் நமக்கு பல விஷயங்கள் புரியறது இல்லைன்னா அவர் அப்படியே முகத்தை மாத்திக்குவார். நரன் நரனுருவில் நரி வந்து விடும். நான் நரன் தான் கண்ணுக்கு தெரியும், ஆனா நரி காட்சிக்கு தெரிய மாட்டான். மறந்து விடாதீர்கள் செல்வங்களே, உங்களுக்குள்ள இருக்கிற அகக்கேடுகளை புரிந்து கொண்டே இருங்கள், பார்த்து கொண்டே இருங்கள். அந்தந்த இடத்துக்கு அவர் வந்துருவார். அவரை நீங்க உற்று நோக்க உற்று நோக்க உற்று நோக்க உற்று நோக்குறதுன்னா உங்களுக்குள்ள உள் வாங்குறது. இங்க மனிதர்கள்லாம் வெளியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பிற புற இத்தியாதிகளின் பெயரால அதை நோக்கின பெரும் பயணத்தில் இந்த மனிதன் வீற்றிருக்கிறான். அவன் காட்சி ஒரு இடத்துல, கருத்து ஒரு இடத்துல, இவன் மனம் ஒரு இடத்துல கிடக்கும். இதெல்லாம் முதல்ல உள் வாங்கி உன்னையே உற்று நோக்கு, அகத்தை உற்று நோக்கு. நீ உற்று நோக்க உற்று நோக்க இந்த மனம் வந்து அதுக்குள்ள இருக்கிற இந்த மிருக சுபாவங்கள், தீய சுபாவங்கள் இருக்கிற வரைக்கும் உன்னுடைய விழி அந்த அழுத்தம், அந்த சிந்தனை உள்நோக்க செல்ல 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 அவர்கள் விடுபடுவார்கள். எப்படி பிரகாசம் புக புக அப்படியே இந்த ஆஹ் எவ்வளவு தூரம் அந்த அழுத்தம் உள்ள சென்றதோ அந்த அளவு பிரகாசப்படுகிறதோ, அதே போல நீ உனக்குள்ளர செல்ல செல்ல அந்த பிரகாசம் உள் செல்ல செல்ல அங்க உள்ள இருந்த வனத்து மிருகங்கள் எல்லாம் தன்னை உள்வாங்கி புதரில் சென்று மறைந்து விடுகின்றன. நீ அப்படியே பிரகாசத்திலேயே வச்சிருக்கன்னா இறுதி வரைக்கும் அந்த மிருகங்கள் மேலிருந்து வரப்போவதில்லை. அதனால் என் செல்வங்களை உங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். பல நேரங்கள்ல பல வரும் பாருங்க. இந்த கடும் பசி வேலையில பாத்தீங்கன்னா தெரியும், உங்களுக்குள்ள ஒரு அசுர மிருகம் வந்துவிடும். இந்த நேரத்துல யாரையுமே புண்படுத்திரும். தான் தாய் சர்ம சம்பந்தப்பட்டவர்கள் அவர்கள் இவர்கள் எந்த சொல்லையும் சொல்லிரும், எதையும் செய்திரும். இதான் பசி வந்தா பத்தும் மறந்துடும் சொல்றோம். தனி ஒரு மனிதன் உணவில்லை ஜகத்தினை அழித்திடுவோம். அந்த அளவுக்கு கொண்டுட்டு போயிடும். ஏன் அப்படின்னா அங்குதான் நீ இருக்கிறாய். அதுபோல ஒவ்வொன்றுக்கும் இருக்கு.
பசிக்கு இருக்கு, தாகத்திற்கு, காமத்துக்கு இருக்கு, உணர்வுக்கு இருக்கு, இன்னும் புகழுக்கு இருக்கு, இன்னும் அலங்காரத்துக்கு இருக்கு, ஆடம்பரத்துக்கு இருக்கு. இவன் கருதுனது கிடைக்கல அப்படின்னா எந்த விளைவுகளையும் இவன் செய்திருவான். ஆமா, அப்படி நம்ம ஆக்கப்பட்டதுக்கு நம்ம காரணம் கிடையாது. யாருமே தயவு செய்து நான் காரணம், என் வினை காரணம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இந்த மண்ணுல எஞ்சி நிக்கிறது பிழைகள் மட்டும்தான், தீமைகள் மட்டும்தான், கேடுகள் மட்டும்தான். எத்தனை யுகங்கள், எவ்வளவு கோடி மனிதர்கள் நம்ம மிதிச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் மண்ணு கிடையாது, இதெல்லாம் மனிதனுடைய தேகங்கள். அவர்கள் மேலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதெல்லாம் இங்க இருக்கு. அவங்கெல்லாம் போயிட்டாங்க. அவங்க விதைச்ச கேடு, அவங்க விதைச்ச தீமை, அவங்க விதைச்ச வக்ரம், அவங்க விதைச்ச விரோதம், அவங்க விதைச்ச துரோகம், அவர்கள் விதைத்த பழி, அவர்கள் விதைத்த பாவம், அவர்கள் விதைத்த குற்றம் எல்லாம் அப்படியே வளர்ந்துகிட்டே வருது. ஏன்னா அவன் போயிடுவான், அவன் வளர்ற வரைக்கும் ஆடுற வரைக்கும் ஆடிடுவான். இதை கண்டு ஒரு உலகம் இருக்கும். அப்படியே அதுல அப்படியே நேரடியா உள் வாங்குவான். ஏன்னா நீ உனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாத்தையும் இங்கிருந்து தான் உள் வாங்குற. இந்த உலகத்தை நீ உனக்கு ஒரு முன் மாதிரியா தோற்ற மாதிரியா எடுத்துக்கிற. அப்படியே இது வளர்ந்துகிட்டு இருக்கும். அவனும் புதஞ்சிருவான். உள் வாங்கினவன் இவன் இருப்பான். அவன் கூட கொஞ்சம் சத்திய சுபாவத்தோட இருந்திருப்பான், அது அப்படியே கொஞ்சம் இருந்திருக்கும். ஆனா அதுக்கு அடுத்த தலைமுறை வர்றவங்கிறவன் அவனுக்குள்ள அசத்தியமும் புகுந்திருக்கும், இந்த கேடும் புகுந்திருக்கும். அவனை விட பெருவிகாரம் செய்வான். இப்படியே வர வர அவர்களை கண்டு வளர்கின்ற இந்த மனித சமூகம் பெரும் கேடுகளை தன் சித்தத்தில் வளர்த்து வைத்திருக்கிறது. லாபம், சுயநலம், இங்கு ஆணவம், அகங்காரம், இந்த அதிகாரம், இதன் பேரால ஒரு ஆட்டம் ஆடி விடலாம்னு ஆடுறாங்க. இதெல்லாம் ஒரு நாயக மாயைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா மனிதனுக்குள்ளாரையும் ஒரு ராஜ ரேகம் இருக்கு, எல்லா மனிதனுக்குள்ளாரையும் ஒரு நாயகன் இருக்கான். அந்த நாயகன் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லா நாயக மாயையும் வெளியே வந்துடுறதில்ல. அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறவங்க அதை அவன் தன்னை நாயகனாகவே கட்டமைத்துக் கொள்கிறான். இங்கு நாயகம் ஒன்று இருக்கிறது, அது இறையாய் இருக்கிறது. இங்க நாயகன்னு நீ இந்த நேரம் நீ தெரிஞ்சிருக்கலாம். அது மேடை அங்க உன்னை அமர வச்சிருக்கு, அந்த அரியணை உன்னை அமர வச்சிருக்கு. இது கோடி பேர்த்த அமர வச்சு புதைச்ச அரியணை இது. இன்னும் எதிரில் ஆயிரம் கோடி பேரை வச்சிருக்குது இது. ஆனா அவன் அந்த அரியணையில் அமரும் பொழுது அந்த ஆணவத்தோடே அமர்கிறான். அந்த இடத்துலதான் நாம் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும் என் செல்வங்களே. அதற்கெல்லாம் எந்த கேடுகளுக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. அதனால்தான் அந்த மனித மனம் ஒரு தர்மத்தை வகுத்தது.
ஆம் செல்வங்களே, சத்தியம் தர்மம் தவிர இங்கு வேறு ஒன்றும் இல்லை நியதி. இங்க நம்ம பசி, தாகம், சுக துக்கம், நம்மளோட உடல் இச்சைகள், இன்னும் எத்தனையோ கேடுகள் இந்த சத்தியத்திலையும் சம் தர்மத்திலையும் சமாதானம் செய்து கொள்கிறது. இந்த அறவாழ்வை மறவாழ்வு ஆக்கி விடுகிறது என் செல்வங்களே. ஆதலால் நீங்கள் உங்களை புரிந்து கொள்வதற்கு முன்னாடி உங்களை கட்டமைத்துக் கொள்ளுங்கள். சத்திய தர்மம் தவிர நான் இங்கு கடைபிடிக்க வேறு ஒன்றுமே இல்லை. அதற்கு உட்பட்டதா இருந்தா எந்த உணர்வுகளையும் நீங்கள் வெளிப்படுத்துங்கள். அதை சமாதானம் செய்யற மாதிரி இருந்தா இந்த உணர்வுகளை சமாதானம் செய்து அதை அங்கேயே அமர வைத்து விடுங்கள் என் செல்வங்களே. யாருக்கும் புரிய வைக்க முயற்சி செய்யாதீர்கள். உங்களுடைய மன சமநிலையை இழந்து விடுவீர்கள், சூடடைந்து விடுவீர்கள். இதுதான் உண்மை. உன்னுடைய நடுநீர் போக்கை கெடுத்துரும், உன்னுடைய நோக்கத்தை கெடுத்துரும், உன் குறிக்கோளை கெடுத்துரும், உன்னுடைய தவத்தை கெடுத்துரும். ஏன்னா அவன் தான் புரிஞ்சிக்க மாட்டானே. அது கல்லாச்சு. கற்பூரமா இருந்தா பிடிக்கும், கரிய கொட்டையா இருந்தா பிடிக்கும். இது கல்லாச்சு. நம்ம கல்லுகிட்ட போய் முயற்சி செய்யறோம், தள்ளி வச்சிருங்க. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் அவனுக்கு நல்லதுதான் செய்யறேன், அவன் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான், அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, இந்த உலகத்துல நான் நல்லதுக்கெல்லாம் காலமே இல்லை. ஏன் அவன் அவனுக்கு பின்னாடி இருந்து அவனை பேச வச்சுக்கிட்டு இருக்கவன் பேசிக்கிட்டு இருக்கான். அவன் முடுக்கிறவன இவன் இயங்குறான். அவன் அன்றி ஒரு அணுவும் அசையாது, சர்வமும் சிவமயம், எல்லாம் அவன் வசம் அப்படின்னா இவன் எப்படி இவன் இயங்குவான்? அவன் கையில் இவன் கை பாவை, அவன் அசைகிற மாதிரி அசைறவன் பொம்மை அவன். அந்த உண்மையே இவனுக்கு தெரியாது. எல்லாமே தன்னோட புத்தி சுவாதீனத்துல நடக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க மூடன் மனிதன். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. தன் மனிதன்றதையே மறந்துடும். நம்ம இந்த சமூகங்கிற கட்டமைப்புல இருக்கோங்கிறதையே மறந்துடும். நம்ம ஆணவம் கொண்டு அகங்காரம் கொண்டு என்னை நான் முன்னாடி அங்க நிறுத்திக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்கிறது உண்மை. இந்த உலகத்தை பாருங்களேன், நம்மை கையாண்ட உலகு, நம்மளை எடுத்துட்டு வந்த உலகு இது, நம்மளை பாதுகாத்த உலகு இது. என்ன எந்திரிச்சு வந்துட்டியா? இல்லை என் செல்வங்களே. ஆயிரம் கரங்கள் உன்னை வளர்த்தெடுத்தது, ஆயிரம் களங்கள் கரங்கள் உன்னை பாதுகாத்தது, ஆயிரம் களங்கள் உன்னை வளர்த்தெடுத்தது, அதன் மீது உன்னை உழல விட்டது. ஆமா, எவ்வளவோ நெருக்கடி, எத்தனையோ உயிர் ஆபத்துகள், எத்தனையோ இதெல்லாம் கடந்து நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இப்படியே நம்ம இருக்க மாட்டோம். நம்ம விழும்பொழுதெல்லாம் காக்கின்ற உலகம். நீ கீழே விழுந்துட்டேன்னா இந்த உலகம் உன்னை விட்டுட்டு போகாது. நீ தவறி விழுறோன்னா இந்த உலகம் விட்டுட்டு போகாது. நீ போய்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நொடித்து கீழே விழுந்து பாரு, உன்னை சுத்தி இருக்கவங்க பாருங்க, அவங்களையும் கேட்காம அவங்க பதறுவாங்க. தான் ஆடாட்டியும் தான் சதம் ஆடுங்கிறது அவங்களுக்கு தெரியும். இவன் நல்லவன், கெட்டவன், வேண்டினவன், வேண்டாதவன் யாரும் இல்லை. நீ இங்கு நொடிக்கும் பொழுது அவன் நடுங்குவான். இதுதான் இங்க இருக்கிற மரபு. இதுதான் இங்க வைக்கப்பட்டிருக்கிற மனிதம் எனும் புனிதத்தினுடைய தலையாய் தலைச்சிறந்த பண்பு.
நீ விழுந்துட்டாலும் அது உன்னை காக்கும். இந்த தேகத்தோட நான் இறுதி வரைக்கும் இயங்கிட முடியாது. அப்படியே வந்துட்டு எந்திரிச்சிட்டு அப்படியே ஒரு மயான காட்டுல புதையிற வரைக்குமா அவர் இருக்காரு. அதுக்கப்புறமேட்டு நான் விழுவேன், செயலற்று கிடப்பேன். அப்ப அந்த உலகம்தான் நம்மளை கையாளும். அந்த உலகம்தான் நம்மளை சகலத்தையும் பார்க்கும். யாருங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. அதுக்கு ஒரே ஒரு அறிவிப்பு, இந்த சகம் சகத்தார்களும்ன்ற ஒரே ஒரு பேரு தான். அதுல எந்த உறுப்பினர்கள் வேணாலும் இருக்கலாம். அப்ப இந்த களத்துக்கிட்ட நம்ம களமாடிக்கிட்டு இருக்கோம். நம்மளை கொண்டு வந்த, நம்மளை காத்த, நமக்கு உணவளித்த, நமக்கு பாதுகாத்த, நாளை வரைக்கும் புதைக்கிற வரைக்கும் கையாள போற ஒரு புனிதமான உலகம் இல்லையா அந்த உலகம். இந்த உலகத்தை நம்ம எவ்வாறு எதிர்மறையாய் கையாளுவது? மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. சும்மா நம்ம ஏங்கிக்கிட்டே எல்லாம் இருக்க முடியாது. காற்று கதவடைத்தால் நான்கு நாள்கள் நாற்றம் பிடித்த தேகமடா இது. இடுகாட்டு இடுபொருள், சுடுகாட்டு சுடுபொருள், சரி இருக்கும் சரீரம், உதிர இருக்கும் உதிரக்காடு. நாற்ற கூடைக்கு என்னடா நல்ல முகவரி, விளக்கமாத்துக்கு என்னடா பட்டு குஞ்சம். இதை தவிர உன் உடலை பத்தி என்ன சொல்றதுக்கு இருக்கு? அது போற்றப்படுவது மேலான உயரிய சித்தத்தினால், சிந்தனையினால், சொல்லினால், செயலினால், சாதனையினால். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. அதனால நம்ம இந்த உலகத்துக்கு புரிய வைக்க முயற்சி செய்ய வேணாம். நம்ம புரிதலை தொலைச்சிருவோம். நம்ம நூறு சதவீதம் நம்மளை புரிஞ்சுக்குவோம். நம்ம மனம் எனும் மனம் இருக்கிறது, அந்த மனம் எனும் வனம் இருக்கிறது. அங்க ஒரு நவ மிருகங்கள் இருக்கு. நம்ம நம்ம காட்சியை திருப்பும் போது அது அங்க வந்துடும். அந்த உற்று நோக்க தவறிட்டோம்னா வந்துடும். அது திருட்டு பூனை, கள்ள பூனை. அதுதான் அந்த உடலை கொண்டு சுகித்துக்கிட்டு இருக்கு. அது விரும்பின திசைக்கு உன்னை அழைத்து செல்கிறது. அதனாலதான் களம் மாற்று, காரியம் மாற்று, கருத்தை மாற்று. இந்த உடலை ஒரு அளவா வச்சிருங்க. உடல் உணர்வுகளை அளவா வச்சிருங்க. அது ஒரு எந்திரம். அந்த எந்திரத்திற்கு தேவையான மூலப்பொருள், உயிர் ஆதாரத்திற்கு தேவையானது கொடுத்தா போதும். அதுல இந்த வண்ணங்கள், சுவைகள்ங்கிறதெல்லாம் அந்த திருட்டு பூனை செய்யற வேலை. இந்த உடலுக்கு கேடு தருன்னு தெரிஞ்சு அது மயங்கி கிடந்து அது பாட்டுக்கு அழகான வண்ணத்தை நோக்கி உண்ணும். அழகான வேதியியலை உண்டுகிட்டு இந்த உடலை வேதியில கொண்டு போய் புதைச்சிரும். இது நிஜம்தானே? புத்தி அறிஞ்சேதானே வேதியியல் பொருள்களை உண்றோம். அந்த உண்றதுக்கு காரணமானது அந்த கள்ள பூனை. இது இந்த உடலுக்கு எந்த விதத்திலும் நன்மை தராது. இது கேடுதான் தரும். இது சுவைத்து இனித்து கொள்ளும் விஷத்தை நான் உண்றேங்கிறது புத்திக்கு தெரிஞ்சும் இந்த மனம் அடிமைப்பட்டு கிடக்குது இல்ல, அந்த கள்ள பூனையை சொல்றேன். இந்த மாளிகையே சிதைச்சிருந்த ஆசை, எச்சரிக்கையாக இருங்கள். அந்த அகக்கள்ள போன இடத்தில் அது பல விஷயங்களுக்கு அது அடிமைப்பட்டு இருக்கும். ஏன்னா நம்ம அவ்வாறு முழுமையா வளர்த்தெடுக்கப்படவில்லை என் செல்வங்களே. நமக்கு அதெல்லாம் போதிக்கப்படலை. இந்த மனம்னா என்ன, தனி மனித வாழ்வியல் ஒழுக்கம்னா என்ன, சிந்தை ஒழுக்கம்னா என்ன, நம்ம இந்த சமூகத்தில் இவ்வாறு தான் நடக்கணும், ஒவ்வொரு ஜீவன்களுக்கு என்ன அங்கீகாரத்தை தரணும், நம்ம சூழ்ந்திருக்கிற அந்த சகோதர சகோதரிகளை நம்ம எவ்வாறு கையாள வேண்டும், அவர்களுடைய மெய் அன்பை நம்ம எவ்வாறு பெற வேண்டும், எவ்வாறு நம்மெல்லாம் இல இணக்கமா நல்லிணக்கமா பயணிக்கணும், இதெல்லாம் சொல்லப்படவில்லை என்று சொல்லி. இங்க ஆயிரம் பேதங்கள் இருக்கு. எத்தனையோ பேதத்துலதான் இந்த மனிதன் இருக்கான். ஜாதியா, மொழியா, இனமா, மதமா, ஏ நாடு ஓ நாடு, அவன் இவன், அப்படி இப்படி, அங்கு இங்கு, மேலானவர்கள் கீழானவர்கள், எத்தனையோ கோடி பேதங்கள். ஒன்றை குலம் ஒருவனை தேவன் சொன்னான் மூலன். யாது முறை யாவரும் கேளீர், பசித்தோர் முகம் பார், நல்லறம் நட்பு நடு நீங்காமலே நமக்கிட்டபடி என்று மனமே உனக்கு இது உபதேசம் சொல்லி வாழ்ந்த தமிழ் மரபர்கள் நாம். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. நீங்கள் உங்களை நூறு சதம் செலுத்துங்கள். உங்க புத்தியின் பெயரால் செலுத்துங்கள்.